ஓகே, வணக்கம். போன கிளாஸ்ல வந்து நம்ம என்ன பார்த்திருந்தோம் அப்படின்னா, சிந்து சமவெளி நாகரிகத்திற்கு உண்டான போர்ஷனை கிராஷ் கோர்ஸா கொஸ்டின்ல கவர் பண்ணியிருந்தோம். அதே தான் அதனுடைய தொடர்ச்சியாக இந்த வாரம் இந்த செஷன்ல வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா குப்தர்கள் பார்க்க போறோம். ம் ஆஹ் குப்தர்கள் பார்க்க போறதுக்கு முன்னாடி கணியன் அகாடமியில வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்மளுக்கு classes, online classes, courses, books எல்லாம் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் இருக்கு, கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான புக்ஸையோ அல்லது ஆன்லைன் கிளாஸஸ்க்கோ அல்லது நேரடி வகுப்புகளுக்கோ உங்களை நீங்க என்லிஸ்ட் பண்ணிக்கலாம். இது கிராஷ் கோர்ஸா பாக்குறோம் அப்படின்றதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் அடிச்சு நிமித்து எல்லாத்துக்குமே விளக்கம் கொடுக்க போறது இல்லை. முக்கியமான சில கேள்விகளை பார்க்க போறோம். அந்த கேள்விகள் சார்ந்து டாபிக்ல என்னென்னலாம் நம்ம கவர் பண்ண முடியுமோ அதெல்லாம் கவர் பண்ண போறோம். இதுதான் சிம்பிளா. குப்தர்களை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான கேள்விகள் நிறைய எதுல இருந்து வருது அப்படின்னா இலக்கியங்கள்ல இருந்து வருது நிறைய. சோ வேற வழி இல்லை, அதுல இருந்து தான் பார்க்க ஆரம்பிக்கணும். வாகபட்டர் எழுதிய நூல் என்ன? ஃபர்ஸ்ட் வாகபட்டர்னா யாருன்னு தெரியும். ஆஹ் வாகபட்டர் அப்படிங்கிறவர் வந்து இந்த சுஸ்ருதா, சரகர் மாதிரியான ஆட்கள்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இது எல்லாமே அந்த காலகட்டத்துல வாழ்ந்த ஆயுர்வேத அறிஞர்கள், தன்வந்திரி மாதிரி. இவங்க எல்லாருமே வந்து மருத்துவம் சார்ந்த வெவ்வேறு நூல்கள் எழுதியிருக்காங்க. அப்படி இவர் எழுதின ஒரு நூல் தான் என்ன அப்படின்னா அஷ்டாங்க சம்கிரகம், ஆஹ் அஷ்டாங்க ஹிருதய சம்ஹிதம் அப்படிங்கிறதா கரெக்டான வார்த்தை. இந்த அஷ்டாங்க சம்ஹிதம் அப்படிங்கிறது வந்து எதை பற்றிய நூல் அப்படின்னா எட்டு வகையான மருத்துவ முறைகளை கூறக்கூடிய நூல். நம்ம வந்து சர்ஜரி, அப்புறம் வந்து பீடியாட்ரிக்ஸ் பீடியாட்ரிக்ஸ், அதுக்கப்புறம் வந்து மருத்துவ மருந்து முறைகள், இந்த மாதிரி நிறைய ஒரு எட்டு வகையான ஒரு டாபிக்ஸ். அந்த எட்டு வகையான டாபிக்ஸை கவர் பண்ணி அவர் எந்த நூல் எழுதியிருக்காரு அப்படின்னா அஷ்டாங்க சம்ஹிதம் வந்து எழுதியிருக்காரு. ஒண்ணு தெரிஞ்சா சொல்லுங்க. குப்த பேரரசின் தேசிய சின்னம். குப்த பேரரசுக்குன்னு ஒரு சின்னம் இருக்கு, எல்லா அரசுக்குமே ஒரு சின்னம் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி குப்த அரசனுடைய சின்னம் என்னவாக இருக்கும்? நம்ம குப்த அரசு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப ஃபேமஸான ஒரு தூண் ஒண்ணு இருக்கு, ஆஹ் டெல்லி இரும்பு தூண், டெல்லி அயன் பில்லர். இந்த டெல்லி அயன் பில்லருக்கு மேல நல்லா ரெக்கையை உரிச்சுக்கிட்டு இந்த சின்னம் தான் இருக்கும். ரெக்கையை உரிச்சுட்டு சொல்லிட்டல. சோ கருடன் ஆக்சுவலா குப்தர்களுடைய சின்னம். குப்தர்கள் பெரும்பாலும் வந்து வைணவ மதத்தை சேர்ந்தவங்க. அதனால அவங்களுடைய சின்னம் என்னவாக இருக்கு அப்படின்னா கருடன், கருட சின்னம் வச்சிருந்திருக்காங்க.
இந்தியாவின் மிக பழமையான செங்கற்கல்லாலான கட்டிடங்கள், அந்த கோயில் வந்து எங்க கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு? கான்பூர்ல பித்ருகான் அப்படின்ற ஒரு இடம். அந்த இடத்துல ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஏழுல நம்ம அலெக்சாண்டர் கன்னிங்கம், போன கிளாஸ்ல பார்த்தோமே, அலெக்சாண்டர் கன்னிங்கம் என்ன பண்றாப்புலன்னா ஆய்வு செய்யறாரு. ஆய்வு செஞ்சு ஒரு பாழடைஞ்ச ஒரு கோயில் சீதளம் அடைஞ்சு போயிருக்கு. அந்த கோயிலை ஆய்வு செய்யறாரு. அந்த கோவில் செங்கற்கற்களால் கட்டப்பட்ட கோபுரங்களை கொண்ட ஒரு கோவிலாக இருக்கு. அந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையானது. சோ யாருடைய ஆட்சியில அப்படின்னா குப்தர்களுடைய ஆட்சியில கான்பூர்ல கட்டப்பட்ட ஒரு கோவில் தான் இந்தியாவின் மிக பழமையான செங்கற்கற்களால் கட்டப்பட்ட கோவில். ஞாபகம் வச்சுக்கணும். கீழ்காணும் கூற்றுகளில் சரியானது எது? இதுல ஆஹ் இந்த கூற்றுகள் எல்லாமே ஒரு சில கூற்றுகள், பெரும்பாலான கூற்றுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம எதை பத்தி பார்ப்போம், எதை எதை பொறுத்து பார்ப்போம் அப்படின்னா வெளிநாட்டு பயணிகளுடைய குறிப்புகளை சார்ந்து பார்ப்போம். சோ வெளிநாட்டு பயணிகளுடைய குறிப்புகளை சார்ந்து பார்க்கும் காரணத்தால அதன் அடிப்படையில இந்த கூற்றுகளை நம்ம அணுகுவோம். ஆஹ் இதுல ஃபாகியான் அப்படின்னு ஒரு வெளிநாட்டு பயணி, சீன சீன நாட்டுக்காரரு. அவர் வந்து இந்தியாவுக்கு வராரு. ஒன்பது வருஷம் இந்தியாவில தங்குறாரு. அதுல ஆறு வருஷம் குப்த பேரரசுல தங்கியிருக்காரு. இதை பத்தி எல்லாம் நம்ம கிளாஸ்ல பார்த்தோம். அவர் என்ன சொல்றாருன்னா, குப்தர்கள் வந்து குப்த காலகட்டத்துல இருக்கக்கூடிய மக்கள் பயங்கர செழிப்பா இருந்தாங்க. அவங்க வந்து எல்லாருக்கும் ஈகை குணம் ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சு, நிறைய பேருக்கு உதவி பண்ணக்கூடிய குணம் இருந்துச்சுன்னு சொல்றாங்க. பெரும் வட்டிக்கு கொடுத்து வாங்குறது, கடன் வழங்கும் முறை புழக்கத்துல இருந்த மாதிரி எதுவும் குறிப்பிடல. அதனால இது தவறாக இருக்கலாம், இது சரி. ஏன்னா மட்பாண்டம் செய்யறது மாதிரி சுரங்க தொழில் ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சு. அதனாலதான் ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆயிரத்தி அறுநூறு வருஷம் துருப்பிடிக்காத இரும்ப அவங்களால உருவாக்க முடிஞ்சுச்சு. சோ இரண்டு மட்டும் சரி அப்படின்னு போடுறது கரெக்டாக இருக்கும். ஹைப்போதெட்டிக்கலா பார்க்கும்போது இரண்டு மட்டும் சரி அப்படிங்கிற ஆன்சர் கரெக்டாக இருக்கும். ஒருவேளை நான் என்னுடைய ஆன்சர்ஸ்ல ஏதாவது தவறாக இருந்துச்சு, கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடலாம். இதெல்லாம் பெருசா நம்மளுக்கு விளக்கம்லாம் எதுவும் தேவையில்லைங்க. இது அப்படியே புத்தகத்துல இருக்கக்கூடிய பாயிண்ட் தான். வங்காளத்தில் இருக்கிற கவுட அரசருடைய பெயர் என்ன? இதான் கேள்வி. வேற வழி இல்ல, ஃபேக்சுவல் கொஸ்டின். இதுக்கு ஆன்சர் மட்டும் தான் ஈஸியா என்னால சொல்ல முடியும். சசாங்கர். வங்காளத்தின் கவுட அரசருடைய பெயர் என்ன அப்படின்னா சசாங்கர். இது நம்ம ஹிண்ட் வச்சு படிக்கிறதா இருந்தா படிச்சுக்கலாம், அல்லது பிளெயினான ஃபேக்சுவல் கொஸ்டின். இதுக்கு பெருசா விளக்கம் இல்ல. ஏன் சசாங்கர் வங்காளத்துல இருந்தாரு நான் விளக்கம் கொடுக்க முடியும்? பெருசா இதுல எதுவும் இல்ல. ஸோ ஈஸியா பாத்துக்கிற வேண்டியதான். நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம அதை ஞாபகம் வச்சுக்கிற வேண்டியதான். ஆஹ் முக்கியம் முக்கியமான சில நூல்கள். இந்த நூல்கள் யார் யார் எழுதியிருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து வருவோம். சூரிய சித்தாந்தம், சூரிய சித்தாந்தம் அப்படிங்கிற அந்த நூல் சூரிய கிரகணங்கள் ஏன் ஏற்படுவது அப்படிங்கிறதுக்கு உண்டான காரணங்கள்லாம் அந்த நூல்ல குறிப்பிடப்பட்டுள்ளதாக சொல்றாங்க. இந்தியாவினுடைய முதல் செயற்கைக்கோள், நம்ம இதுவும் போன கிளாஸ்ல பார்த்ததுதான், ஆஹ் குப்தர்கள் கிளாஸ்ல பார்த்திருப்போம்னு நினைக்கிறேன். முதல் செயற்கைக்கோள் ஆரியபட்டா, ரொம்ப ஃபேமஸான ஒரு அஸ்ட்ரானமர், அஸ்ட்ரானமிக்கல் யூனிட்ஸை வந்து வகுத்தவர் ஆரியபட்டர். சோ சூரிய சித்தாந்தம் ஆரியபட்டர். அமரகோஷம் அப்படின்னு அடுத்து போட்டிருக்கோம் இல்லையா? அமரகோஷம்ன்றது ஒரு கிராமர் நூல். அகராதி, சொல்லகராதி. அமர அப்படின்ற வார்த்தையை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அமரகோஷம் அமரசிம்மரால் எழுதப்பட்ட நூல். அமரசிம்மருங்கிறது வந்து ஒரு கிராமேரியன். பிருகித் சம்ஹிதம், பிருகித் சம்ஹிதம் அப்படிங்கிற அந்த வார்த்தை, ஆஹ் இந்த குறிப்பிட்ட நபர் வந்து ஆஸ்ட்ரோனமர், ஆஸ்ட்ராலஜிக்கல் இதுல ரொம்ப முக்கியமான ஒரு நபராக இருக்கார். அப்கோர்ஸ் ஈஸியா பிடிச்சிடலாம். பிருகத் சம்ஹிதம், வராக மிகிரர். லாஸ்ட் ஆயுர்வேதம்னாலே நம்மளுக்கு எங்க போயிருவோம்? ரொம்ப சுலபமாக தன்வந்திரி. ஸோ அந்த ஆப்ஷன் படி பார்க்கும் பொழுது ஆஹ் மூணு நாலு ரெண்டு ஒன்னு ஏ மூணு நாலு ரெண்டு ஒன்னு. ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, கணியன் புக்ஸ் அவைலபிளா இருக்கு, பாத்துக்கலாம். சரி, யாரும் மறந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் ஸ்லைடு கூடால கூடால இதை வேற நாங்க காமிச்சுக்கிட்டு இருக்கோம். புக்ஸ் இருக்கு, நிறைய புக்ஸ் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு வேணுங்கிற புக்ஸை வந்து நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் வந்து வழங்கியிருக்கோம். ம் படத்துக்குள்ளால அட்வர்டைஸ்மெண்ட் வர மாதிரி நினைச்சிடாதீங்க, நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம், அதுக்காகத்தான் அதை காமிக்கிறது. பின்வரும் கூற்றுகளில் பிரம்மகுப்தருக்கு பொருத்தம் இல்லாததை சுட்டி காட்டுக. பிரம்மகுப்தர் என்றவர் ஒரு மேத்தமேட்டிஷியன். இன்ஃபேக்ட் வந்து கஜினி முகமதுனுடைய முகமது பின் காசிமினுடைய படையெடுப்புல வந்துட்டு திருப்பி அவங்க ஊருக்கு அவங்க திரும்பி போகும்போது என்ன பண்ணிருக்காங்கன்னா, பிரம்மகுப்தரனுடைய நூற்களை அரபு மொழியில மொழிபெயர்த்து சென்றதா சென்றதாகவும், அப்படித்தான் இந்தியாவில இருந்து ஜீரோங்கிற கான்செப்ட் வந்து வேற வேற ஊர்களுக்கு போனதாகவும் சொல்லுவாங்க. அதனாலதான் இப்போ வரைக்கும் ஒரு பஞ்சாயத்து இருக்கும், ஜீரோவை கண்டுபிடிச்சது யாரு, இந்தியர்களா அரேபியர்களான்னு. பிரம்மகுப்தர் தான் ஜீரோவை ப்ராப்பராக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணி அதனுடைய பயன்பாட்டை சொன்னார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. மேத்தமேட்டிக்கலா பார்க்கும்போது ஜீரோனுடைய எக்ஸிஸ்டன்ஸ் இல்லாம பெரும்பாலான எக்குவேஷன்ஸ் நம்மளால போட முடியாது. அதர் தன் that, அதுல இருந்து வந்தோம்னா இதுல இயற்கணிதம் பயன்படுத்திய முதல் இந்தியர் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மகுப்தர். பூஜ்ஜியத்தின் பயனை உலகுக்கு உணர்த்தியவர் பிரம்மகுப்தர். குப்தர் காலகட்டத்தில் வாழ்ந்த கணித மேதை.
பிரம்மகுப்தர். சித்தாந்த சிரோன்மணி என்னும் நூலை எழுதியவர் இல்ல, அவர் இல்ல. சித்தாந்த சிரோன்மணி என்னும் நூலை எழுதியவர் யாருன்னா பாஸ்கரா அப்படிங்கிற ஒருத்தர். பாஸ்கரா டூன்னு நினைக்கிறேன். க்ளோஸ் டு ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ஏடி இந்த காலகட்டத்துல எழுதப்பட்ட கணிதம் சார்ந்த நூல் தான். அதுல மாற்று கருத்து இல்ல. கணிதம் சார்ந்த ஒரு நூல் தான் சித்தாந்த சிரோன்மணி, இரண்டாம் பாஸ்கரா எழுதிய நூல். ஈஸியான ஒண்ணு. இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் எல்லாம் பெரும்பாலும் நம்மளால என்ன பண்ண முடியாது அப்படின்னா கான்செப்டுவலா படிக்க முடியாது. விளக்கம்லாம் எதுவும் பெருசா இல்ல, மேட்ரு என்னன்றதை சொல்ல முடியும் ஈஸியா. சமண ராமாயணத்தை எழுதியவர் விமலா. விமலா. சூரிய கிரகணங்களின் உண்மையான காரணங்களை ஆராய்ந்தவர். நான் ஏற்கனவே சொன்னேன், அதை ஆராய்ஞ்சா அவர் வந்து சூரிய சித்தாந்தம்ன்ற ஒரு நூலே எழுதியிருப்பாரு. ரொம்ப ஈஸி, ஆரியபட்டர். நோய்களுக்கான மருந்துகள், மருந்துகள் தயாரிக்கும் முறை ஆகியவற்றை பற்றி கூறும் மருத்துவ நூல். நூலை பத்தி சொல்லணும். என்ன அப்படின்னா, நம்ம அந்த மினரல்ஸ் இருக்கு இல்லையா, மினரல்ஸ் மினரல்ஸை கொண்டு பாசனங்கள் தயாரிக்கக்கூடிய முறையை முதல் முதல்ல சொன்னது இந்த நூல் தான், பாசனம். இப்ப நீங்க ஆயுர்வேத மருந்துகள்லாம் எடுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வெறும் குட்டி குட்டி உருண்டையா தருவாங்க. இது இல்ல ஹோமியோபதி மாதிரி இல்ல, ஆக்சுவலான குட்டி குட்டி உருண்டையா உருட்டி வச்சு தருவாங்க. பாசனம்லாம் சொல்லுவோம், மினரல்ஸு இதெல்லாம் வச்சு தயாரிப்பாங்க, மெர்க்குரி எல்லாம் வச்சு தயாரிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் இவ்வாறாக மருந்து தயாரிக்கும் முறை, இந்தந்த மாதிரியான கெமிக்கல்ஸை சேர்த்தா நீங்க மருந்தாக அதை பயன்படுத்த முடியும்ன்றதுக்கு உண்டான பேசிக் கான்செப்டை ஆயுர்வேத முறைகள்ல முதல் முதல்ல சொன்ன நூல் இதுன்னு சொல்லுவாங்க. நூல் பேரு நவனி தகம். நவனி தகம். கொஞ்சம் டேஷோட நின்றுச்சு, அதெல்லாம் நம்மளே ஃபில்அப் பண்ணிக்கலாம். முதலாம் சந்திரகுப்தர்னு வச்சுக்கோங்க, இவரு இரண்டாம் சந்திரகுப்தர்னு வச்சுக்கோங்க. இதை அடிச்சுட்டு ஸ்ரீகுப்தர்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த நாலு ஆப்ஷன்ஸ்ல உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. பல்லவ நாட்டு அரசன், பல்லவ நாட்டு மன்னனான பல்லவ மன்னனான விஷ்ணுகோபனை எந்த அரசர் வீழ்த்தினார்? இந்த ஒரு அரசரை பத்தி நம்ம பாடத்துல பார்க்கும்போது பார்ப்போம். என்னன்னா, வடக்கு பகுதியில இத்தனை அரசர்களை வீழ்த்திட்டாரு, தென் பகுதிகளில் இத்தனை அரசரை வீழ்த்திட்டாரு, ஒரு பன்னெண்டு அரசர்களை அங்கிட்டு வீழ்த்திட்டார், ஒன்பது அரசர்களை இங்கிட்டு வீழ்த்திட்டாருன்னா ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு.
இந்தியாவுல அதிக போர்களை நடத்திய ஒன் ஆஃப் the அரசர்ல இவர் ஒருத்தர். அதனாலேயே இவருக்கு என்ன பேர் வைக்கிறாங்க அப்படின்னா பி ஏ ஸ்மித்னு ஒருத்தர். இவருக்கு என்ன பேர் சொல்லி அழைக்கிறாருன்னா இந்தியன் நெப்போலியன் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா வேற யாரும் இல்ல, சமுத்திரகுப்தர். அவர்தான் பல்லவ மன்னனான விஷ்ணுகோபனை வீழ்த்தியவர் சமுத்திரகுப்தர்.
இதே எதிர்மறை தொடர். கலைச்செல்வி கட்டுரை எழுதிலள்.
சூரரை போற்று தனியா ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் ஓடிக்கிட்டு இருக்குங்க. வேணுங்கிறவங்க வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களை நீங்களே என்லிஸ்ட் பண்ணிக்கலாம். அஃப்கோர்ஸ் உங்களுக்கு யூஸா இருக்கும்.
கலைச்செல்வி கட்டுரை எழுதிட்டானா எழுதலையா?
அப்புறம் முப்பத்தி மூணு வரிகள்ல முப்பத்தி மூணு வரிகளில் அலகாபாத் தூண் கல்வெட்டில் சமுத்திரகுப்தரின் ஆட்சியை பத்தி யார் எழுதுனா?
எழுதிலள்.
அவ்வளவுதான். இதுலயே உங்களுக்கு மூணு பாயிண்ட் இருக்கு. எத்தனை வரின்னு இருக்கு, அலகாபாத் தூண் கல்வெட்டுன்னு இருக்கு, சமுத்திரகுப்தனுடைய ஆட்சின்னு இருக்கு. பிளஸ் இது என்ன வடிவத்துல இருந்துச்சுன்னா நாகரி வடிவத்தில் எழுதப்பட்டது. இது நான் எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன். யார் எழுதுனா? அவருடைய அரசவையில இருந்த ஹரிசேனர் அப்படிங்கிற ஒரு அறிஞர், அவர் தான் எழுதுறார், ஹரிசேனர்.
நீங்க என்ன உடன்பாடோட இருக்கீங்க? உடன்படிக்கைன்னு நான் சொல்றேன்.
அடுத்து
என்ன பண்றீங்க?
குப்த வம்சத்தின் முதல் அரசராக நம்ம யாரை கருதுவோம்? ஆப்ஷன்ல ஒரு டேஷ் இருக்கு, அந்த டேஷ் நம்மளே நிரப்பிடுவோம். ஏன் நிரப்புறோம்னா அதான் ஆன்சர். குப்த வம்சத்தின் முதல் அரசர் ஸ்ரீகுப்தர். வருஷப்படி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஸ்ரீ வருவாப்ல, அதுக்கப்புறம் கடோத்கஜர் வருவாரு, அப்புறம் முதலாம் சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர், அப்புறம் குமாரு குமாரகுப்தர், அப்புறம் ஸ்கந்தகுப்தர். ஸ்கந்தகுப்தருக்கு அப்புறம் பெரிய பலமான அரசர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. லாஸ்ட் அரசர் விஷ்ணுகுப்தா. அப்படிதான்.
கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இராள்.
கயாவில், கயா, போத் கயா, போத் கயால தான் முதல் முதல்ல புத்தர் உட்கார்ந்து தன்னுடைய சொற்பொழிவு நிகழ்த்தினாரு. ஆஹ் ஆமா, போத் கயா பிறந்த இடம், சாரி. புத்த மடம் கட்ட போத் கயா பிறந்த இடமா? சாரநாத்ல சொற்பொழிவு நிகழ்த்த. சரிங்க, அதை விடுங்க, அதை நான் குழப்பிட வேணாம், எனக்கு தெரியாம நான் உங்களை குழப்ப வேணாம். கயாவில் பௌத்த மடம் கட்ட சமுத்திரகுப்தரிடம் அனுமதி கோரிய அரசர். கயாவில பௌத்த மடம் கட்ட அனுமதி கோரிய அரசர் யாருன்னா இலங்கை அரசர் மேகவர்மன். பெரும்பாலான இந்த பேர்லாம் மத்த பேர்லாம் பாருங்க, ஏதாவது இலங்கை பேர் மாதிரி இருக்கா? மேகவர்மன் மட்டும்தான். சோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
கலைச்செல்வி கட்டுரை
ஆஹ் விக்ரமாதித்யன் என்று அழைக்கப்பட்டவர். பெரும்பாலான கல்வெட்டுகள்ல இவருடைய பேரை குறித்திருக்க மாட்டாங்க. இந்த பேருக்கு பதிலாக இவருடைய அழைப்பு பேரான விக்ரமாதித்தன் என்றுதான் குறிப்பிடப்பட்டிருக்கும். இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தருக்கு தான் நிறைய அழைப்பு பேர் இருக்கு. விக்ரமன், விக்ரமாதித்யன், சகாரி, அதெல்லாம் பின்னாடி பார்ப்போம். நானூறு ஆண்டுகளா ஆட்சி செய்து வந்த சாக அரசர்களை வீழ்த்தி சகாரின்ற பட்டம் பெற்ற அந்த அரசர் யார்? சொன்னது அப்படியே இங்க போட்ட வேண்டியதான், இரண்டாம் சந்திரகுப்தர். கணியன் ஆப்பு தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி அதுல வந்து பிடிஎஃப்ஸ் இருக்கும், அப்புறம் வந்து உங்களுக்கு தேவையான நோட்ஸ் இருக்கும். ஆன்லைன் டெஸ்ட் எழுதி பார்க்கறதுக்கு அந்த ஆப் யூஸா இருக்கும். ஏதாவது பேட்ச்ல நீங்க சேர்றதுக்கும் கோர்சஸ்ல உங்களை நீங்க என்லிஸ்ட் பண்ணிக்கிறதுக்கும் உங்களுக்கு ஆப் யூஸா இருக்கும். தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். ம் ஈஸி. முத புத்தகங்களை பார்த்தோம், அடுத்து அதை உங்களோட இம்பார்ட்டன்ஸை பார்க்க போறோம், அவ்வளவுதான். காளிதாசர். காளிதாசர்னாலே கவிஞர் தான். மேகதூதம்னு ஒரு நூல், அதாவது தலைவன் தலைவிக்கு வந்து மேகத்தின் மூலமாக தூது அனுப்புறது. இந்தியாவில் எழுதப்பட்ட பெரும்பாலான கவிதை நூல்கள்ல அதிகமான ஊமைகளை பயன்படுத்திய நூல் அப்படின்னு சொல்லிட்டு மேகதூதத்தை சொல்லுவாங்க. ஹரிசேனர் சமஸ்கிருத புலவர் புலவர். இந்த முப்பத்தி மூணு வரிகள் எழுதினார்னு ஒருத்தரை பத்தி பார்த்தோம்ல, அவர்தான். அமரசிம்மர். அமரசிம்மர் ஆல்ரெடி அமரகோஷா அப்படின்னு ஒரு அகராதி எழுதினாருன்னு சொன்னேன். அகராதியை உருவாக்கியவர். தன்வந்திரி மருத்துவர். So four three two one B. இதுவும் லெவன்த் புக்ல இருக்கக்கூடிய அப்பட்டமான பாயிண்ட். தனியா அதுக்கு வந்து நான் எதுவும் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது, என் விளக்கம் இல்லை, வெறும் பாயிண்டை தான் கொடுத்துருக்காங்க. சபா என்னும் ஒரு குழுவை பற்றி கூறும் கல்வெட்டு எது அப்படின்னா அலகாபாத் தூண் கல்வெட்டு. இதுதான் சபான்னு ஒரு குழு இருக்கிறதாகவும் அந்த குழுவை பற்றிய குறிப்புகளை கொடுப்பதாகவும் நம்ம பார்த்திருக்கோம்.
இதை வந்து நீங்க ஏ குரூப்ஸ் ஐ குரூப்ஸ் செய்யணும்
புத்தகுப்தருடைய இந்த ஒரு கல்வெட்டு காலிந்தி மற்றும் நர்மதை நதிகளுக்கிடையே நிலங்களை ஆட்சி செய்த லோகபாலா என்னும் மகாராஜா சுரன் மிசிந்திரா அப்படிங்கிறவரை குறிப்பிடுது. கல்வெட்டு பேர் அவ்வளவுதான், ஈரன் தூண் கல்வெட்டு. ஞாபகம் வச்சுக்கோங்க. புத்தகுப்தர்னா ஈரன் தூண் கல்வெட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பெரும்பாலும் இவ்வளவு வார்த்தைகள் நம்ம தேவையில்லாம எதுக்குடா ஞாபகம் வச்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா புத்தகுப்தர் மட்டும் வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம்.
ஈஸி. ரணபந்தகர் அதிகாரணா. ராணுவத்தை பத்தி நம்ம பார்க்கும்போது இந்த பாயிண்ட் வரும். என்ன வரும் அப்படின்னா, ரணபந்தகர் அதிகாரணாங்கிறது இந்த ராணுவ கிடங்குக்கு உண்டான ஒரு அலுவலகம்ப்பா, அதை வந்து உங்க மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்னா. சோ ராணுவ கிடங்கு அலுவலகம், ரணபந்தகர் அதிகாரணம். உங்களுக்கு ஒருவேளை நான் ஆன்சர் ரொம்ப வேகமா சொல்றதா தோணுச்சுன்னா பாஸ் பண்ணி எந்த ஆன்சர் நீங்க யோசிச்சுட்டு நீங்க உங்களுக்கு சொல்லி பாருங்க. கரெக்டா வர்றதுச்சுன்னா நல்லது. சேம் முதல் சொன்னது வந்து ராணுவ நிர்வாகம், இப்ப சொல்ல போறது வந்து பாசனம். தண்ணீர் தேங்குவதை தடுக்க ஜலநிற்கமா என்ற வடிகால்கள் இருந்ததாக குறிப்பிடுபவர். இவர் குறிப்பிடுறார். யார் குறிப்பிடுறா? அகராதியை சொன்னவர் நான் சொன்ன அவரே தான் குறிப்பிடுறார். பேரு அமரசிம்மர்.
சரிங்களா? மகிழ்ச்சி, துன்பம், வியப்பு ஆகிய மூன்றுல வரக்கூடியதான் எதுப்பா?
இதுல இந்த மானியங்கள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த மானியங்களுடைய பணி என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மானியமும் ஆஹ் அரசு அந்த அந்தந்த அரசர்களுடைய மத நம்பிக்கைகளை பொறுத்து தனிப்பட்ட சில குழுவினருக்கு மானியங்கள்ன்ற பேர்ல நிலத்தையோ காசையோ அதிகாரத்தையோ கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் பின்னாடி வர்றவங்க கஷ்டப்படுவாங்க, வேற விஷயம். ஆனா இப்போ வரைக்கும் நம்ம பயன்படுத்துற சில வார்த்தைகளுக்கு உண்டான மூலச்சொல் இங்க இருந்தா வருது, அக்ரஹாரம் மாதிரியான வார்த்தைகள். சோ அக்ரஹார மானியம் அப்படிங்கிறது பார்த்தோன்னே பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும், பிராமணர்களுக்கு தரப்பட்ட மானியம். தேவகிரகார மானியம் அப்படிங்கிறது இதுவும் பிராமணர்களுக்கும் சில வணிகர்களுக்கும் தரப்பட்டது. ஆனா எதற்காக அப்படின்னா கோயில் மராமத்து பணிகளுக்கு தரப்பட்டது. சமய சார்பற்ற மானியம் அப்படிங்கிறது நம்ம நம்ம மாதிரி அடிப்படை மக்களுக்கெல்லாம் அரசர்கள் எந்த மானியமும் கொடுக்க மாட்டானுங்க. மதம் சார்ந்து இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் ஏதாவது தலைமை பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் மானியம். அந்த காலகட்டத்துல நிலங்கள் யாருடைய கட்டுப்பாட்டுல இருந்துச்சுன்னா முழுக்க முழுக்க அரசர்களுடைய கட்டுப்பாட்டுல தான் இருந்துச்சு. சமய சார்பற்ற மானியம்ங்கிறது நிலப்பரப்புல நிலப்பிரபுக்களுக்கு தரப்பட்ட மானியம். சோ அதை வச்சு பார்க்கும்போது டூ த்ரீ ஒன் டி. அடிப்படை மக்கள் நிலம் வச்சுக்கலான்ற கணக்கே வந்து கிட்டத்தட்ட சுதந்திரம் அடைகிற கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி இருந்தா வர ஆரம்பிச்சிச்சு. குப்தர் காலத்தில் தர்க்க அறிவியல் சார்ந்த முதலாவது முழுமையான பௌத்த நூல் யாரால் எழுதப்பட்டது? இந்த கொஸ்டின் எப்படி ரீஃப்ரெஷ் பண்ணுவோம். ஆஹ் குப்தர் காலகட்டத்துல ஒரு பௌத்த அறிஞர் இருக்காரு. சமுத்திரகுப்தரனுடைய அரசவையில இருந்த ஒரு பௌத்த அறிஞர் யார் அப்படின்னு கேள்வி வரலாம். அவர் பேர் வசுபந்து. அதை அப்படியே ஞாபகம் வச்சுக்கிட்டு அவரை டிக்கெட் வேண்டியதான். வசுபந்து இவர்தான் குப்தர் காலகட்டத்துல தர்க்க அறிவியலை எழுதியவர். பௌத்த நூலாக இது எழுதப்பட்டது. அடுத்து லிச்சாவி அரச வம்சத்தின் ஆட்சி பகுதி எந்த இரு பகுதிகளுக்கிடையே அமைந்திருந்தது? ரொம்ப ஈஸி. இந்த லிச்சாவியை பத்தி ஏன் நம்ம பாக்குறோம் அப்படின்னா, அந்த ஃபர்ஸ்ட் சந்திரகுப்தர் இருக்கார்ல, அவரு ஆஹ் ஒரு லிச்சாவி இளவரசியை கல்யாணம் பண்ணிப்பாரு.
ஏன் கல்யாணம்லாம் ஏன் அவ்வளவு இதா சொல்ற அப்படின்னா, நாணயங்கள்ல அவருடைய கல்யாணம் குறிப்பிடப்பட்டிருக்கு. நாணயங்கள்ல அரசரோ இளவரசியோ இருக்கிறதுக்கு உண்டான சான்றுகள் கிடைச்சிருக்கு. அதை வச்சு நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சரிப்பா மேரேஜ் ஆஃப் கன்வீனியன்ஸ் ரொம்ப முக்கியமான ஏதாவது திருமணமாக இருக்கலாம்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அது எந்த பகுதி? இந்த லிச்சாவிங்கிறது எந்த பகுதினா கங்கை மற்றும் நேபாளத்திற்கு இடைப்பட்ட பகுதி. கங்கை மற்றும் நேபாளத்திற்கு இடைப்பட்ட பகுதி.
குடியரசுத் தலைவர் உலக தமிழ் மாநாட்டை
இதுவும் கான்செப்டுவலா பார்க்க முடியாது, நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி புரிஞ்சுக்கிற மாதிரி நம்ம வந்து சிம்பிளா பாத்துக்கிற வேண்டியதான். முத்ர ராட்சசம் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு விசாகதத்தர். பின்னாடி குப்தர் காலகட்டத்தை பற்றிய குறிப்புகள் எல்லாமே நம்மளுக்கு எந்த நூல்ல இருந்து கிடைக்குது அப்படின்னா தேவி சந்திரகுப்தம், முத்ர ராட்சசம் மாதிரியான நூல்கள் இருந்தா அந்த ரெண்டு நூலையும் எழுதினவர் யாருன்னா விசாகதத்தர். வெள்ளி நாணயங்களை வெளியிட்ட முதல் குப்த அரசர். இது எந்த அளவுக்கு ரொம்ப ப்ராப்பரான ஒரு பாயிண்ட்னு தெரியல. ஏன்னா குப்தர் காலகட்டத்துல எல்லா விதமான நாணயங்களும் இருந்துச்சு, நிறைய தங்க நாணயங்கள் இருந்துச்சு. இன்ஃபேக்ட் சமுத்திரகுப்தர் காலகட்டத்துல எட்டு வகையான தங்க நாணயங்கள் இருந்ததற்கு உண்டான சான்றுகள்லாம் கிடைச்சிருக்கு. ஆனா வெள்ளி நாணயங்களை பத்தி நம்ம கேட்கும் போது நம்ம நேரா எங்க வந்துடலாம் அப்படின்னா விக்ரமாதித்தனுக்கு வந்துடலாம், இரண்டாம் சந்திரகுப்தருக்கு வந்துடலாம். இவர் தான் வெள்ளி நாணயங்களை வெளியிட்ட அரசராக கருதப்படுறார். மகா தண்டநாயக்கா, சந்தி விக்கிரகா, இந்த பட்டங்கள்லாம் யாருக்குப்பா கொடுத்தாங்க? இந்த பட்டங்கள் அப்படிங்கிறத விட இது எல்லாமே வந்து பொறுப்புகள். தண்டநாயக்கா, மகா தண்டநாயக்கா, அமத்யா, குமாரமாத்யா, ஆஹ் அஸ்வபதி, இந்த மாதிரியான பட்டங்கள். இந்த மாதிரி வெவ்வேறு பட்டங்களை கொண்ட ஒரு அதிகாரியாக யார் இருந்திருக்கா அப்படின்னா ஹரிசேனர். இவரோட அப்பாவும் அதிகாரி தான், துருவபூதி அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய அப்பாவும் அரசுல மிக முக்கியமான ஒரு அதிகாரியா இருந்தவர். அவருக்கும் இந்த மாதிரி நிறைய பட்டங்கள்லாம் இருந்திருக்கு. அவருடைய வழியாக வந்த இவருக்கும் பட்டங்களும் பதவிகளும் வழங்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. கீழ்கண்ட கூற்றுக்களில் சரியானவை. முதலாம் சந்திரகுப்தருடைய ஒப்பற்ற புதல்வர் சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தரின் பிரயாகை, அதாவது அலகாபத்தூன் கல்வெட்டு வந்து மதுரால இருந்து செழிப்பான நிலங்கள் முழுவதையும் அவர் கைப்பற்றினார்னு சொல்றாங்க. கலிங்கத்துல ஆரம்பிச்சு பல்லவர்கள் காஞ்சிபுரம் வரை அவர் வந்து படையெடுப்பு நிகழ்த்தினார் சொல்றாங்க. படையெடுப்புனா ஒன்பது, அங்கிட்ட ஒரு ஒன்பது பன்னெண்டு, மொத்தமா பார்த்தோம்னா பெரிய பெரிய படையெடுப்புகள்னு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தோரு படையெடுப்புகள் நிகழ்த்தியிருக்காரு. அவருடைய ஆட்சி ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆட்சியில அவர் வந்து முப்பத்தோரு படையெடுப்புகள் நிகழ்த்திருக்காருன்னா, இருபத்தோரு படையெடுப்பு நிகழ்த்திருக்காருன்னா எவ்வளவுன்னு பாத்துங்க. இது எல்லாமே இவருடைய ஆட்சிக்கு உட்பட்டு நடந்ததுன்றதுனாலதான் நம்ம ஒரு இந்திய நெப்போலியன்லாம் சொல்றோம். சோ ஆன்சர் அனைத்தும் கரெக்ட் தான்.
அனைத்தும் சரி. சரி, இப்ப நம்ம பார்த்தது எல்லாமே குப்த, நான் சிந்து சமவெளிக்கு சொன்னதே தான் சொல்ல போறேன். குப்தர் ஆட்சியெல்லாம் நம்ம கவர் பண்ணல, குப்த டாபிக்கை ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணல. ஆனா குப்தர் ஆட்சிக்கு உட்பட்டு அந்த பாயிண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையுமே ரொம்ப சிம்பிளா எவ்வளவு தூரம் ஷார்ட்டா எவ்வளவு தூரம் ஸ்பீடா நம்ம முடிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் வெறும் பாயிண்ட்டை வச்சுதான் முடிச்சிருக்கோம். வெறும் பாயிண்ட், வெறும் டாபிக், வெறும் கொஸ்டின்ஸ். ஸோ இதை ஒரு தடவை ரீகால் பண்ணிட்டு இதோட சேர்த்து புத்தகத்துல இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸையும் நம்ம பார்த்தோம்னா ஓரளவுக்கு எதெல்லாம் படிக்கலாம், எதை எதை படிக்க தேவையில்லை, எந்த கொஸ்டின் முக்கியம் எந்த கொஸ்டின் முக்கியத்துவம் இல்லை, ஸ்டேட்மெண்டா பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் புரியும். அதுக்காக மட்டும்தான் இந்த செஷன். சரியா? இதுக்கு அடுத்த செஷன்ல நம்ம வந்து எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா டெல்லி சுல்தான்கள் பத்தி பார்க்கலாம். அதுவும் முக்கியமான டாபிக் தான். டெல்லி சுல்தான்கள் பத்தி பார்க்கலாம். நன்றி.